சொல்லுங்கள்.
ராமகிருஷ்ணங்களா?
ஆமாங்க.
ராமகிருஷ்ணன், காலைல சாப்பிட்டீங்களா ராமகிருஷ்ணன்?
ஆ சாப்பிட்டேன். யார்?
என்ன சாப்பிட்டீங்க ராமகிருஷ்ணன்?
நான் காலைல தோசை சாப்பிட்டேன். நீங்கள்?
மதியம் சாப்பிட்டீங்களா ராமகிருஷ்ணன்?
இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன்.
என்ன சாப்பிடுவீங்க அப்படி?
யார் பேசுகிறீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல.
நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, உடனே சொல்லிவிடுறேன் நான். என்ன சாப்பிடுவீங்க?
நான் சாப்பாடு தான் சாப்பிடுவோம்.
சோறு தானே திங்கிறீங்க? ஆ?
ஆமாம் ஆமாம்.
சோறு திங்கிறீங்கன்னா அந்த லோனு 3000 பணத்தை கட்டுறதுக்கு ஏன் இப்படி எங்களை போட்டு பாடா சின்னப்படுத்துறீங்க?
ஆ
ஆ? இல்லை நான் கேட்குறேன், அந்த 3000 பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன வந்தது?
அதான் சொன்னாங்க, வந்தாங்க உங்கள்கிட்ட
ஒரு நாளைக்கு 100 ரூபா 100 ரூபா பணம் எடுத்து வச்சிருந்தா 3000 பணம் கட்டிடலாம்.
நீங்கள் யார் பேசுகிறது?
ஆ?
ஆமாம்.
அந்த 3000 பணம் கட்டுறதுக்கு இங்க இந்த உங்களை தேடுறதுக்கு ஒரு என்ன சொல்றது தனிப்படையா அமைக்கணும் போல இருக்கே.
ஆ இல்லை இல்லை, அது யார் நீங்கள் பேசுகிறது யார் அது சொல்லுங்கள்.
நீங்க எந்த பேங்க்ல சார் லோன் எடுத்தீங்க நீங்க?
அது சரி, ரைட், ஓகே. அந்த பேங்க்கில் லோன் எடுத்தேன், வந்தாங்க, சொல்லிட்டேன் ஃபஸ்ட் வீக்கில் தரேன்னு.
எப்ப சார் சொன்னீங்க?
நீ
நேரா வந்தோடனே ஃபோன் நீங்க சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா? வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்கிறதுல, வேலை செய்யற இடத்துல இருந்தா வேலை செய்யற இடத்துல, போன் அடிச்சா போனை எடுக்கிறதே இல்லை.
ஆமாண்ணே. ஆ
1,00,000 நம்பர் வச்சிருக்கீங்க, எந்த நம்பருக்கு கால் பண்ணனே தெரிய மாட்டேங்குது. அப்படியே உங்களை பிடிச்சாலும் எடுக்கிறவன் என்ன பிடிச்சா சார் அந்த வேலை பார்க்குறாரு, சார் அங்க இருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஓ
எங்க எப்படி தான் சார் உங்களை நான் கான்டாக்ட் பண்றது?
ஆ உங்களுக்கு என்னங்க பணம் கட்டணும், தரேன், ஃபஸ்ட் வீக்கில் தரேன்னு
சார் அந்த பணம் தான் சார் கட்டல, நீங்க கட்டலன்னு தான் சார் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட் வீக்கில் தான் தருவேன்.
எந்த ஃபர்ஸ்ட் வீக்ல சார் தருவீங்க நீங்க?
இந்த நெக்ஸ்ட் மந்த்து ஃபஸ்ட் வீக்கில் தருவேன்.
இந்த வர மாசமா இல்ல அடுத்த மாசமா?
ஆமாம், வர மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தருவேன்.
வர மாசம் ஃபர்ஸ்ட் வீக் தான் சார் நீங்க 3 மாசமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் அது என்ன உங்களுக்கு நீங்கள் யார் பேசுகிறீங்கன்னே நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க?
சார் நீங்க பணம் கட்டலன்னா சார், பணம் கட்டலன்னா எங்களை மாதிரி ஆளை போனை விட்டு உங்களை பணம் கட்ட வைக்கிறதுக்காக ஃபோன் பண்ண சொல்லுவாங்க.
ஆ
பணம் கட்டல, அவங்க ஃபோன் பண்ணி பணம் கட்ட வைங்க.
நீங்கள் அங்கே அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமா சார்,
ஆ அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமா சார், அந்த பேங்க்ல தான் சார் அடிச்சிட்டு இருக்கோம். உங்க நம்பர் எப்படி சார் எங்களுக்கு தெரியும்? அந்த 3000 பணம் சார்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, நான் வந்தாங்க சொல்லிட்டேன், அப்புறம் திரும்ப திரும்ப நீங்கள் பேசுனதே பேசிட்டீங்களே, அது புரியல எனக்கு.
சார் திரும்ப திரும்பலாம் நான் பேசுறேன் சார்.
ஆ
உங்களெல்லாம் பிடிக்கிறது உண்மையாலுமே 3000 பணம் நீங்க கட்டுறீங்க. நீங்க கட்டணும் 3000 பணம்.
ஓ
அந்த 3000 பணம் கட்ட வைக்கிறதுக்கு இங்க வெறும் தனிப்படை அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் செலவாகுது சார்.
சரிங்க
நாங்களே பேசாம அந்த 3000 கட்டிப்பிடலாம் மாட்டேங்க. புரியுதுங்களா
சரிங்க சார், நீங்கள் சொல்கிறது ஓகே தான், நான் தரேன். அந்த ஃபஸ்ட் வீக்கில் வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் கோவப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார்? கோவம்லாம் படல சார், கோவம் படல.
நான் ஃபஸ்ட் ஆ
இப்போ நான் உங்களை ஏதாவது தரக்குறைவா பேசுறேனா?
இல்லை இல்லை, அப்படி பேசிட்டு போயிடலாமே, நக்கல் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், அதான் நக்கல் பண்ண கூடான்ட்டானோ சார் கவர்மெண்ட்ல, திட்ட கூடான்ட்டானோ, வீட்டுக்கு வரக்கூடான்ட்டானோ.
ஆ இப்போ தான் ரொம்ப நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்களே, ரொம்ப நக்கல் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா சும்மாவா கொடுத்துட்டீங்க?
நான் ஐயோ மரியாதை பேசிட்டு இருக்கேன் சார். நான் நக்கல்லாம் பண்ணல
இல்லை இல்லை, இது நக்கல் தான் பண்ணுறீங்க. சோறு திங்கிறேன்னா சோறு தின்னு உங்கள்கிட்ட கடை வாங்கினா சோறு திங்காமல் இருப்பாங்களா?
சார். இல்லைங்க சார், எங்க சோறு திங்கிறீங்கன்னா சோறு தானே சார் திங்கிறீங்க.
ஆ நீ ஆ உங்கள்கிட்ட கடன் வாங்கினேன், உங்கள் பேங்க்கில் கடன் வாங்கினா சோறு திங்கடா ரூல்ஸில் கையெழுத்து வாங்கிறீங்களா?
வேற நான் என்ன கேட்குறேன் சரி, ஒரு பேசிக்கு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்
சைன் பண்ணி கொடுத்துருக்குறோமா?
சார், சோறு தானே திங்கிறீங்க. நான் அடுத்த வார்த்தை நான் பேசவே இல்லை சார்.
ஆ சோறு தான் திங்கிறீங்களான்னா அது கூட புரிஞ்சிக்காத கடன் வாங்கியிருப்பான் அவன்கிட்ட.
நீங்களே தப்பா புரிஞ்சுட்டா எப்படி சார்? நீங்க சோறு திங்கிட்டு தான் சார் இருக்கீங்க சார்.
என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்?
என்ன நீங்க இப்படி கோவப்படுறீங்க?
ஆ என்ன பேச்சு பேசுகிறீங்க?
நான் உங்கள்கிட்ட வந்து சார், நான் உங்கள்கிட்ட வந்து நான் மரியாதையா எவ்வளோ டீசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நீங்கள் தான் கோவப்படுற மாதிரி பேசுகிறீங்க. ம் நீங்கள் வந்து சார் சார்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதிலே நீங்கள் எனக்கு வந்து நிறையா வந்து கோவப்படுற மாதிரி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியுது.
நீங்க என்ன சார்
வந்தாங்க சொல்லிட்டேன், உங்களுக்கு பணம் கட்டுறேன்னு சொல்லியாச்சு, இன்ட்ரெஸ்ட் போட்டு வாங்கிக்க போகிறீங்க, உங்களுக்கு வட்டி போட்டு தரப்பாங்களா?
சார் அந்த ஃபர்ஸ்ட் வீக்கு தரேன்னு சார் சொல்றது கேளுங்க. அந்த ஃபர்ஸ்ட் வீக்கு தரேன்னு கிட்டத்தட்ட நீங்க ஒரு 30 வீக்கு சொல்லிட்டீங்க
சொல்லிக்கிட்டுமே என்ன இப்போ இன்ட்ரெஸ்ட் போட்டு வாங்கிக்க போகிறீங்க, ஓவர் டியூன்னு சொல்ல போகிறீங்க.
சார். நீங்க என்ன இவ்வளோ கோவப்படுறீங்க சார்? என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் சலூன் கடை வச்சுருக்கேங்க.
சார் சலூன் கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க
நீங்கள் இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வராரு சார், ஒரு பேச்சுக்கு.
சார். சொல்லுங்கள்.
அவர் வந்து சேவிங் பண்ணுறாரு, முடி வெட்டுறாரு, டை அடிக்கிறாரு, ஒரு 300 ரூபா செலவாகுதுன்னு வச்சுங்க.
சரிங்க.
வச்சுட்டு நான் அந்த மாதிரி வந்து அடுத்த ஒரு ரெகுலர் கஸ்டமர்னு வச்சுங்க.
ஆ சரிங்க.
அவர் என்ன சொல்கிறாரு, நான் அடுத்த வாரம் வந்து தரேன்ட்டு போகிறாரு. ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் சரி சரிங்க சார்னு சொல்லி அனுப்பிச்சுருக்கீங்க, சரிதானே?
ஆமாம்.
அடுத்த தடவை முறை அதே மாதிரி முடி வெட்டுறாரு, சேவிங் பண்ணுறாரு, டை அடிக்கிறாரு, 300 ரூபா செலவாயிடுது. அப்பயும் உங்கள்கிட்ட வந்து நான் அடுத்த தடவை தரேன் அப்படின்னா சரின்னு லைட்டாக சளிப்பு அடிப்பீங்க, அப்படி தானே?
ஆ ஆ
சரி கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இதாக தான் சொல்லுவீங்க. அதே மாதிரி அடுத்த தடவையும் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதே மரியாதை தான் நீங்கள் கேட்பீங்களா பணம் தாங்கன்னு?
ம். மரியாதை இல்லாமல் நான் பேச முடியாதுங்க. ஏன்னா நான் வந்து ரெகுலர் கஸ்டமர்ன்றீங்க.
மரியாதை இல்லை சார், இருந்தாலும் ஒரு சுணக்கம் இருக்குமா இல்லையா உங்களுக்கு?
இருந்தாலும் சரி, நான் மரியாதை இல்லாமல் பேசுனா உங்கள்கிட்ட வட்டி போட்டு வாங்கலைங்க.
இருந்தாலும் ஒரு கோவம் இருக்குமா இல்லையா சார்? நான் என்ன நியாயமா பேசுறேன்?
கொடுத்த காசுக்கு நான் வட்டி போட்டு வாங்கலையே.
நான் இப்போ உங்கள்கிட்ட நியாயமா உங்களுக்கு வந்து புரியணுன்றதுக்காக சார் நீங்கள் வட்டி போட்டு தான் சார் கொடுக்குறீங்க.
நான் வேலை செய்கிறது தான் காசு வாங்க போகிறேன். ஆ எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேணாங்க.
சரி சார், நான் பாடம் எடுக்கல சார்.
நீங்கள் வாத்தியார் மாதிரி எனக்கு பாடம் எடுக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பணம் வரணுமா?
சார் உங்களுக்கு நான் பாடம் எடுக்கல.
ஃபஸ்ட் வீக் தரேன்னு சொல்லியாச்சு.
நான் சார் நான் என்ன கேட்குறேன், நானும் வந்து முடி வெட்டிக்கிட்டே இருக்கேன் உங்கள் கடைக்கு வந்து 10 தடவை வெட்டிவிட்டு உங்களுக்கு வட்டி போட்டு தரேன், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா
ஃபஸ்ட் வீக் உங்களுக்கு காசு வரும். ஆ ஏங்க, நான் ஒன்றும் சைன் வாங்கலையே. 500 சைன் வாங்கலையே. நீங்கள் 500 சைன் வாங்குறீங்களா?
சார்? 500 சைன் நாங்கள் திருப்பி அனுப்பிடுறோம் சார், உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவீங்களா?
எத்தனை சைன் வாங்குனீங்க என்கிட்ட? ஆ யார்
500 சைனை வந்து நான் திருப்பி அனுப்பிடுறேன் உங்களுக்கு. என்னமோ சைன் என்னமோ கவர்னர் சைன் மாதிரி நான் சைன் வாங்கினேன் சைன் வாங்கினேன் சைன் போட்டேன்றீங்க
திருப்பி நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா? எப்படி திருப்பி அனுப்புவீங்க? எதுக்கு வாங்குனீங்க அப்போ? கொடுக்கறது முன்னாடி எதுக்கு கையெழுத்து வாங்குறீங்க? கொடுக்கறது முன்னாடி எதுக்கு கையெழுத்து வாங்குறீங்க? வாங்காமல் கொடுக்க வேண்டியதானே? நான் வாங்காமல் தானே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
சார். உங்கள் கையெழுத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன்றேன், பணம் கொடுத்துருவீங்களா?
எந்த கையெழுத்து? என் கையெழுத்து நான் தாங்க போட முடியும். நீங்கள் எப்படி திருப்பி கொடுப்பீங்க? என்னங்க அர்த்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீங்கள் தாங்க என்னமோ நான் கையெழுத்து போட்டேன், நான் கையெழுத்து போட்டேன் உங்கள் சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வச்ச பேர் பேசுறீங்க.
இப்போ யாருங்க பேச சொன்னது உங்களை? எந்த பேங்க்லேருந்து நான் என்ன சொல்கிறேன், இப்படி ரூல்ஸ்லாம் வந்துலாம் பேசாதீங்க. எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரியாத மாதிரி பேசாதீங்க. உங்கள்கிட்ட வாங்கியிருக்கோம், தரேன், ஃபஸ்ட் வீக் தரேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் திரும்ப பேசுனதே பேசிகிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட் வீக் தரலன்னா திரும்ப கால் பண்ணுங்க.
ராமகிருஷ்ணன், நான் பேசுனது பேசல, நான் என்ன கேட்குறேன் உங்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் எதுக்கு நீங்கள் இப்போ கோவப்படுறீங்க?
இல்லை
நான் உங்களை ஏதாவது தரக்குறைவா பேசுறேனா?
நீங்கள் தரக்குறைவாக பேசிட்டு போயிடலாங்க நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு.
மரியாதை இல்லாமல் பேசுறேனா? நான் எதுவுமே தரக்குறைவா பேசலைங்க. நான் உங்கள்கிட்ட ரொம்ப டீசெண்டாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்னன்னா 100 சார் போட்டிருப்பேன் சார் நான்.
ம் என்ன சோறு திங்கிறான்னு கேட்குறீங்க? உங்கள்கிட்ட கடன் வாங்கினா சோறு திங்காமல் என்ன பட்டினி கிடக்கணும் அவசியம் எங்களுக்கு?
சார் நீங்கள் பட்னியாக சார், நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் உங்க சொன்ன கதையிலே உங்களுக்கு காசு கொடுக்கணும்னா நீங்கள் எப்படி சார் சலூன் கடை நடத்த முடியும்?
ஆ
எப்படி அந்த கடைக்கு வாடகை தானே இருக்கீங்க, வாடகை எப்படி கொடுப்பீங்க?
யார் அது ஏன் பிரச்சனைங்க, உங்கள் பிரச்சனை.
எப்படி சார் ஃபேமிலி?
இப்போ நான் ஒருத்தன் மட்டும்தான் தரலையா?
சார் அது உங்கள் பிரச்சனை சார். அது மாதிரி இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார் எங்களுக்கு.
நான் ஒருத்தன் மட்டும் தான் தரலையா?
சார் தராதவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தான் சார் இருக்கோம்.
ஆ எவன் மேலே உள்ள காண்டு எங்கள் மேலே காமிக்கிறீங்க? ஒருத்தன்ட்ட மட்டும் காமிக்கிறீங்க. அது என்ன அது பழக்கம் அது?
சார் என்ன சார் இதெல்லாம் போய் நாங்கள் பழகிட்டா வருவோம் அது பண்ணுறதுக்கு?
ஆ பழகுற மாதிரி தான் பேசுறீங்க. என்னமோ சொல்லி கொடுத்தா உங்கள் பேங்க்கில் வந்து உட்கார வச்சு உங்களை இப்படிலாம் சோறு திங்கிறியா, என்னத்தை திங்கிற அப்படிலாம் கேட்க சொன்னாங்களா உங்களை?
சார் நான் என்ன திங்கன்னு கேட்கவே இல்லை. நீங்கள் கூட திருப்பி நீங்கள் ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கு, நீங்கள் ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, நீங்கள் வேணா எடுத்து செக் பண்ணி பாருங்க.
ஆ சோறு திங்கிறியான்னு எதுக்கு கேட்டீங்க? சோறு தானே திங்கிறேன்னு கேட்டிங்களா? யார் நான் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நீங்கள் சோறு திங்கிறேன்னு எதுக்கு கேட்டீங்க?
ஏங்க நான் வந்து சோறு தின்னீங்களா, சோறு தானே திங்கிறீங்க சார், அந்த வார்த்தை வந்து சோறு தானே திங்கிறீங்க அப்படின்ற வார்த்தை ஏதாவது தப்பான இருக்கு அந்த வார்த்தையில
காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ஏங்க உங்களுக்கு என்னங்க பணம் வேணும்? ஏங்க hello hello sir, silent sir. ஹலோ, நான் என்ன கேட்குறேன், நான் காலைல சாப்பிட்றேன், மதியானம் சாப்பிட்றேன், சாப்பிடாம பட்டினி கிடக்கிறேன். உங்களுக்கு தேவை காசு தானே? காசு எப்போ தரீங்கன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டுருக்கணும். நீங்கள் இப்போ தேவையில்லாமல் வந்து என்ன கேள்வி கேட்டீங்க?
சார்? சார் நீங்கள் வந்து
காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ராமகிருஷ்ணன் தான், நான் ராமகிருஷ்ணன் தான். நான் என்னவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன? உங்களுக்கு பணம் வரணும். பணம் வரணுமா? எவ்வளோ டியூ வரணும்? அவ்வளோதான். அதுக்கு ஓவர் டியூனா ஓவர் டியூ போடுங்க. பணம் வரதுக்கான பதிலை நீங்கள் கேட்கறதுக்கு கரெக்டாக நான் சொல்லிட்டேன். அடுத்த மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தரேன்னு. இன்றைக்கி தேதி என்ன ஆகுது? இதுலேருந்து கனெக்ட் பண்ணிங்க. இன்றைக்கி தேதி வந்து 19, இப்போ 20 ஆகுது. இதுலேருந்து கனெக்ட் பண்ணிட்டு நான் வாங்கின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப பேசிட்டு இருக்கீங்க.
சரிங்க ஐயா ராமகிருஷ்ணன் ஐயா, இது போதும் உங்க மரியாதை கொடுக்குது.
ராமகிருஷ்ணன் ஐயா, நீங்க ஃபர்ஸ்ட் வீக் சொன்னீங்களா ஐயா?
நீ ஆ
ஐயா நான் பேசிக்கிறேன் ஐயா, கடைசியா முடிச்சுக்கிறேன் ஐயா. ரொம்பலாம் ரொம்ப லென்த்தா நீங்க வந்து எங்களால் மூச்சு வாங்குது ஐயா, உண்மையாலுமே.
யார் என்னத்தை மூச்சு வாங்குது?
நிஜமாலுமே நிஜமா ஐயா, நான் சொல்றது கேளுங்க ஐயா சத்த.
நீங்கள் பேசுகிறது எல்லாமே அர்த்தமில்லாத பேச்சு. ஆ ஃபோன் பண்ணியே முதல்ல நீங்கள் பேசக்கூடாதுங்க.
ஐயா நீங்க ஃபர்ஸ்ட் வீக் ஒரு வேளை காசு ஐயா மரியாதையோட பேசிட்டு இருக்கேன் ஐயா.
நீங்கள் மரியாதை கொடுத்த வரைக்கும் போதுங்க. நானும் மரியாதை இல்லாமல் பேச தெரியாமலாம் இல்லை. நீங்கள் சோறு தானே சாப்பிட்றீங்க, நீங்கள் கடன் வாங்கினா அப்படி பேசுவீங்களா? உங்களை வந்து கடன்காரன் அப்படி கேட்பானா?
ஐயா நான் சோறு தான் ஐயா திங்கிறேன், அதனால தான் ஐயா ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன்.
ம் ம்
அந்த சோறு இவங்க கொடுக்குற சம்பளத்தை தான் ஐயா அந்த சோறு வாங்கணும்.
ம் தெரியுதுல்ல.
நான் உங்கள்கிட்ட பேசி வசூல் பண்ணாதான் சார் எனக்கு சோறு.
அப்புறம் நான் கொடுக்குற காசு தான் நீங்கள் நான் கொடுக்குற காசு தான் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு தெரியுதுல்ல.
அதான் சார், அதான் சார் கரெக்டாக சொல்லிட்டீங்க போங்க சார்.
அடுத்த மாதம் நீங்கள் வட்டி போடாமல், வட்டியே போடாமல் வாங்கிக்கோங்க.
சார் என்ன சார் நீங்கள் விஷயம் இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச ஆளா இருக்கீங்க, என்ன சார் நீங்களே இப்படி நடந்துக்கிறீங்க
ஆ நான் வந்து இவ்வளோ விஷயம் இல்லை, உண்மையை தான் நான் பேசுகிறேன். நான் உங்களை மாரி வந்து சோறு திங்கிறீங்களா, டீ காலைல என்ன சாப்பிட்டீங்க அப்படிலாம் கடன்காரன் எவனும் கேட்க மாட்டாங்க.
சார்?
நீங்கள் முதல்ல கடன் வாங்கி கடன் கொடுத்துறீங்களான்னு எனக்கு தெரியல.
Sir sir Ramakrishnan sir, sir sir என்கிட்ட காசு வாங்க சார்.
நான் உங்கள்கிட்ட காசு வாங்கலைல்ல, உங்கள் பேங்க்கில் தானே வாங்கியிருக்கேன். நான் பேங்க்கில் வந்து பேசிக்கிறேன்.
சார் நான் சொல்றது கேளுங்க.
ஆ
என்ன நீங்கள் என்கிட்ட காசு வாங்க, என்னோட வேலை இது சரிங்களா?
என்ன வேலை உங்களுக்கு?
ஆமாங்க. நீங்கள் என்ன விட்டா என் அப்பா வீட்டு காசா கேட்பீங்களா நீங்கள்?
யார் சோறு திங்கிறீங்களான்னு கேட்குறது ஒரு வேலையா உங்களுக்கு?
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் ஒன்றும் சோறு அப்படிங்கிறது கெட்ட வார்த்தையா?
ஆ ஆ
திங்கிறீங்களான்றது கெட்ட வார்த்தையா?
ரொம்ப கெட்ட யார் நீ என்ன சோறு தானே திங்கிறேன்னு கேட்குறது கெட்ட வார்த்தை இல்லையா அது?
என்ன இது ராமகிருஷ்ணன் சார்?
ஆ ஏங்க நான் என்ன சொல்கிறேன், உங்கள்கிட்ட காசு
இதுக்காக வந்து உங்க மனது புண்பட்டுருந்ததுன்னா, ராமகிருஷ்ணன் சார் நான் சொல்றது கேளுங்க, இதுதானே வந்து உங்க மனது புண்பட்டுருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
நான் உங்கள் பேங்க்கில் வந்து பேசிக்கிறேங்க, வைங்க. என்னைக்குங்க வரணும்? இந்த ஃபஸ்ட் வீக்கில் பணம் கட்டலைன்னா உங்களால் என்ன பண்ண பண்ணுவீங்க?
பணம் கட்டணம் என்ன சார் பண்றது? என்ன சார் பண்றது?
என்ன பண்ணுவோம் பண்ணுங்களாங்க.
அது நீங்களே சொல்லி கொடுங்க
என்ன பண்ணணும்னு ரூல்ஸ் இருக்குல்ல, ரூல்ஸில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் கையெழுத்து வாங்குறீங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரைக்கும் பார்த்துக்குங்க. சைன் எதுக்கு வாங்குறீங்க?
சார். உங்க சைன் என்ன சார்? எனக்கு புரியல சார். அது என்ன சைன் சார் அது?
கையெழுத்து வாங்குனீங்களா இல்லையா? எதுக்கு கையெழுத்து வாங்குறீங்க? எதுக்கு என்னுடைய ஐடி ப்ரூஃப்லாம் வாங்குறீங்க?
சார் நீங்க வந்தீங்கன்னா லேமினேஷன் போட்டு பத்திரமா கொடுத்துறேன், அதை வச்சுக்கிங்க நீங்களே. ஆனால் பணத்தை மட்டும் கொடுங்க சார்.
பணம் உங்களுக்கு வரும், அவ்வளோதான். நீங்கள் வந்து பணத்தை வந்து பற்றி பிரச்சனை இல்லை. நான் அந்த ஃபஸ்ட் வீக் தரேன்னா தருவேன், தரலையா அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஆள் விட்டு பேசுகிறது யார்? அந்த பையன் வரும்போது சொல்லியாச்சு, சார் நான் வந்து தரேன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட் வீக் தரேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
சார் நான் சார் இதே மாதிரி சொல்லுவீங்க, அதுக்காக தான் சார். நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, கோவப்படாதீங்க சார்.
தப்பாலாம் நான் எடுக்கவே கிடையாது. நான் தப்பாகவே எடுக்கலைங்க. நான் என்னங்க சொல்கிறேன், உங்களுக்கு பணம் வரணும். 3 மாதம் ஆனாலும் 3 மாதம் இன்ட்ரெஸ்ட் போட்டு வாங்க போகிறீங்க. அதுக்கு என் பர்சனலாக நீங்கள் இருக்கக்கூடாது, என்னுடைய பர்சனல் நீங்கள் தலையிடக்கூடாது.
சார் நான் சார் இது ஒரு வார்த்தை எல்லாமே சொல்றீங்க, நீங்கன்னு இல்லை, எல்லாமே வந்து நான் இன்ட்ரெஸ்ட் போட்டு தரப்போறேன், நான் ஃபைன் கட்ட போறேன், உனக்கு என்ன
ஏன்? ம் ஆமாம், எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, உண்மையை தான் சொல்கிறாங்க. ஃபைன் போட்டு வாங்காமல் விட்டுறீங்களா?
சார் தொழிலுன்ற
ஒரு நாள் லேட் ஆனாலும் நீங்கள் ஃபைன் போட்டு வாங்குறீங்களே.
சார் இதுக்கு நான் அப்புறம் எக்ஸ்பிளேஷன் சொல்லுவேன். உடனே நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் அதான் சொல்றீங்க பாடம் எடுக்காதீங்க.
நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் எனக்கு பண்ண வேணாங்க. நீங்கள் வந்து எனக்கு வாத்தியார் கிடையாது. எல்லாம் கடன் வாங்குறவன் அவன் கஷ்டத்துக்கு வாங்குறான், புரியுதுங்களா?
சரிங்க
கஷ்டத்துக்கு வாங்குறோன்னா ரொம்ப கொடுமையெல்லாம் பேசி நீங்களும் கஷ்டத்துக்கு வாங்குவீங்க. உங்களை இந்த மாதிரி பேசினா நீங்கள் என்ன பேசுவீங்கன்னு யோசிச்சு பார்த்து பேசுங்க. நீங்கள் வேணால் நான் பேசுகிற பேச்சு நாளையே வேலையை விட்டு போயிடுவீங்க.
சரிங்க சார். ராமகிருஷ்ணன் சார் ஒன்றும் கோவப்படாதீங்க, இதனால வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்காதீங்க, ஒழுங்கா போய் வேலை பாருங்க.
ம் ம் நான் கவலையாக இருக்கிறேன், அதை பற்றிலாம் நான் பேசலைங்க. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீக் காசு கொண்டு வந்து தரேன், தந்துட்டு நான் பேசிக்கிறேங்க, விடுங்க.
சரிங்க, ஓகே ராமகிருஷ்ணன், நன்றி.
ஆ நான் வந்து பேசிக்கிறேங்க, வைங்க. நன்றி.